நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து புரட்சி தமிழர் கட்சி தொடங்கி கொடி அறிமுக நிகழ்ச்சியில் பேசிய ராஜன் சீமான் குறித்து பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அதில் பேசிய அவர், நாம் தமிழர் கட்சியில் நான் மாவட்ட பொறுப்பில் இருந்தவன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்தவன். இரண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வெளியே வந்தேன். முதலில் நல்ல பேச்சாளராக சீமான் இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் கட்சியாக உள்ளே வந்த அவரை ஆதரித்தோம். மீடியா போக்கஸ் இவர் மேல் இருந்ததால் ஆதரவளித்தோம். இவருக்கு ஆதரவளித்த லட்சக்கணக்கான தொண்டர்களில் நானும் ஒருத்தன். தலைமையெல்லாம் தேவையில்லை, தமிழ் தேசியம்தான் தேவை, தமிழர்களின் ஒற்றுமை தேவை, தமிழர்களுடைய வளர்ச்சி தேவை என்று நினைத்துதான் ஆதரவளித்தோம். ஆனால் இவர் அதை தன் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டு இந்த நிமிடம் வரை நாம் தமிழரில் இருக்கும் ஏதாவது ஒரு தொண்டனுக்கு ஏதாவது செய்திருக்காரா? கேட்டு சொல்லுங்கள். ஒருத்தருக்கும் ஒன்றும் செய்ததில்லை, செய்யவும் மாட்டார் என்று அவர் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.